Hi students, welcome to our academy. இன்னைக்கு நம்ம இறுதி சுற்றுக்கான ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட், ஓகேங்களா, மிக முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் நான் சொல்லுவேன். இன்னமும் நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆசிலேஷன்லேயே இருப்பீங்க. சார் இந்த டெஸ்ட் போடலாமா வேணாமா, எனக்கு வந்து என்னால் எழுத முடியுமா எழுத முடியாதா? நான் பல தடவை சொல்லிட்டேன், கன்ஃபியூஷன் உன்னைய தப்பான நிலைமைக்கு கொண்டு போயிடும். சரியா? இது வந்து நீ ஒரு 500 ரூபாங்கிறதெல்லாம் உன்னுடைய ஒரு தடவை மொபைல் ரீசார்ஜுக்கு சமம். கரெக்டா இல்லையா? ஒரு தடவை நீ வந்து 2 மாசம் 3 மாசம் ரீசார்ஜ் பண்ற பிறகு அந்த ஒரு சாதாரண ஒரு மொபைலுக்கு பண்ணக்கூடிய செலவு இங்க நீ உன்னுடைய ஜாபை கொண்டு போகக்கூடிய எக்ஸாமுக்கு, ஓகேங்களா, 25 ஃபுல் டெஸ்ட் கூட நாம கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்போ நான் இந்த வீடியோ என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த இறுதி சுற்றுக்கான நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாம் கூட காமிச்சிருந்தேன். ஓகேங்களா? இன்னைக்கு திருப்பி நான் காமிக்கிறேன். உங்களுக்கு என்ன அப்படி பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபுல் டெஸ்டோடைய ஆஃபர் வந்து எண்ட் ஆகுது. ஓகேங்களா? அதாவது இந்த ஒரு பேட்சுக்கான அட்மிஷன் வந்து நம்ம க்ளோஸ் பண்றோம். ஏன் க்ளோஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய வந்து அட்மிஷன்ஸ், ஓகே, ஒரு இதை மீறி போகும்போது நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா, நாங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு கட்டத்தில் நாங்க ஸ்டாப் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காப்பீஸ் தான் சொல்லியிருந்தோம். அதை தாண்டி போகணும்னா அதுக்கு நாங்க ஒரு சில எங்களுக்குன்னு ஒரு சில கமிட்மெண்ட்ஸ் வச்சிருப்போம். அதை தாண்டி நாங்க போகக்கூடாதுன்றதுனால ஒரு குறிப்பிட்ட அட்மிஷன் நம்ம க்ளோஸ் பண்றோம். அதனால நாளைக்கு, ஓகேங்களா, 27th நாங்க என்ன பண்றோம், ஏப்ரல் 27th admissions close பண்றோம். அதனால இந்த தேர்வு குறித்து நான் திருப்பி டீட்டெயிலா சொல்லிடுறேன். டவுட்டா இருக்கிறவங்களுக்கு நான் அதோட சீக்கிரம் அட்மிஷன் போடுறவங்க கீழே இருக்கக்கூடிய லிங்க்குக்கு அட்மிஷன் போட்டுருங்க. நிறைய பேர் அந்த லிங்க் ஓப்பன் ஆகல சொல்றீங்க. லிங்க் ஓப்பன் ஆகல அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுடைய Chennai IAS Academy கீழே இருக்கக்கூடிய ஜிபே நம்பர் லாஸ்ட் 311 இருக்கக்கூடிய ஜிபே நம்பருக்கு என்ன அமௌண்ட் ஆன்லைனா இருந்தா 350, சார் 300, ஆஃப்லைனா இருந்தா 550 நீங்க ஜிபே பண்ணிட்டு உங்களுடைய ஸ்கிரீன்ஷாட், அப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், அட்ரஸ் எல்லாத்தையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து கொரியர் வந்துரும், சாஃப்ட் காப்பி வந்துரும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் டீடைல்ஸ் சொல்லலாங்களா? இப்போ என்ன சார் டெஸ்ட் இருக்குது அப்படின்னா, 5 ரிவிஷன் டெஸ்ட் கொடுத்துருக்கோம்பா. ஓகேவா? ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நீ தனித்தனியா படிச்சு முடிச்சிருப்ப, பாலிட்டி முடிச்சிருப்ப. பாலிட்டி முடிச்சு பார்த்து ஒரு டெஸ்ட் போடணுமா, பாலிட்டியில இருந்து ஒரு 75 கொஸ்டின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து 75 கொஸ்டின், history ல இருந்து 75 கொஸ்டின், 6th இருந்து 10th வரைக்கும். ஓகேவா? 6 7 தனியா ஒரு டெஸ்ட், 7 தனியா, சாரி 8 தனியா, 9 தனியா, 10th தனியா அப்படின்னு சொல்லிட்டு ரிவிஷன் டெஸ்ட் ஒரு 5 ரிவிஷன் சொல்லிட்டு அப்படியே 200 கொஸ்டின். ஓகேவா? சும்மா அதே ரிவிஷன் டெஸ்ட் தனித்தனியா 100 200 100 150 தான் கொடுக்குறது, அதுவும் 200 கொஸ்டின். அப்படியே TNPSC மாடலே கொஸ்டின். அடுத்து அதான் ஃபர்ஸ்ட் நம்ம அனுப்புறோம். ஃபர்ஸ்ட் பேஸ் ஆஃப் கொரியரே எல்லாருக்கும் அதுதான் வந்து சேர்ந்துருக்கும். ஆல்ரெடி அட்மிஷன் போட்டதுக்கு அனுப்பியாச்சு, அவங்க அனுப்பி அவங்க தான் எழுதிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு டெஸ்ட் தான் எழுதி முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அதான் நீங்க அதை பத்தி ஒரி பண்ணாதீங்க. உங்களுக்கும் அதே கொஸ்டின்ஸ் வந்து சேர்ந்துரும். அடுத்து 20 ஃபுல் டெஸ்ட். ஃபுல் டெஸ்ட் இது நம்ம TNPSC உடைய தரத்துல TNPSC reflect ஆகக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் அப்படியே வச்சிருக்கோம். ஓகேவா? 20 ஃபுல் டெஸ்ட் சாலிடா கொடுத்துருக்கோம். 200 கொஸ்டின், அதே பேட்டர்ன் அதே மாடல். ஓகேங்களா? 25 டெஸ்ட் அப்ப மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஓகேங்களா, அப்ப இந்த 25 டெஸ்ட நீ என்ன ஷெட்யூல்ல போட போற எல்லாத்தையும் நான் கீழே PDF கொடுத்துருக்கேன். என்ன டேட்ல இருந்து போட போறது ஆல்ரெடி வந்து ஒரு டெஸ்ட் வந்து எண்ட் ஆயிருக்கும். நான் இந்த மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கிறவங்களுக்காக கிளாரிட்டிக்காக தான் கொடுத்தேன். அப்புறம் இந்த டெஸ்ட்டை பர்ச்சேஸ் பண்ண விரும்புறவங்களுக்கு 3 வே இருக்கு. ஒண்ணு, நேரில் வந்து எழுதுவதற்கான வாய்ப்பு இருக்குது வேலூர் கேம்பஸ்ல. ஓகேங்களா? விருப்பப்படுறவங்க கால் பண்ணி கேளுங்க. வேலூர் லோக்கல் பீப்புள் இருக்கிறவங்க இல்லம் தேடி வினாத்தா, இதுதான் சிறப்பம்சம் நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்ல. வீட்டுக்கே வந்துடும். நீங்க வந்து வாங்கணும், அங்க போய் வாங்கணும் தேவையே இல்லை. ஓகேவா? நீங்க ஆர்டர் போட்டு பிளேஸ் பண்ணிட்டேன்னா நீ என்னைக்கு ஃபீஸ் கட்டுறியோ, ஓகேங்களா, ஃபீஸ் கட்டி அதை நாங்க ப்ரொசீட் பண்ணி கொரியர் வந்து சேரணும். அதனால ஒரு குறிப்பிட்ட டைம் கிடைக்கணும். நீங்க இன்னைக்கு காலைல ஃபீஸ் கட்டி இன்னும் சாயங்காலமே கொரியர் கேட்கக்கூடாது, நாளைக்கு கொரியர் கேட்கக்கூடாது. ஓகேவா? அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும். அது குறைந்தபட்சம் ஒரு 3 நாட்களாவது இருக்கும், அதிகபட்சம் ஒரு 4-5 நாட்கள். அதை தாண்டி ஒரு நாள் கூட ஆகாது. திருப்பி சொல்லிட்டேன், கேரண்டியா சொல்றேன். அதனால எவ்வளவு சீக்கிரமா நீ ஏர்லியா ஃபீ பே பண்றியோ அவ்வளவு சீக்கிரமா உனக்கு கையிலே கொஸ்டின் வந்துடும், கொரியர். ஓகேங்களா? அப்போ இல்லம் தேடி வினாத்தா 25 டெஸ்ட் உங்க வீட்டுக்கே வந்துருது வித் OMR answer கேட்டு நான் எல்லாமே இப்ப காமிக்கிறேன். அடுத்து சாஃப்ட் காப்பி. சார் என்ன ஏதாவது வந்து நான் அவுட் ஸ்டேஷன்ல இருக்கிறேன், நிறைய பேர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லேயே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி இன்னொருத்தவங்க ஆர்மி இருக்கிறவங்க தான் படிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த ரேஞ்ச் அவங்க இன்னொரு 2-3 மாசத்துல ரிட்டையர்ட் தான் விஆர்எஸ் சரி எண்டிங் அவங்க சர்வீஸ் எண்டிங்கா இருந்த நிலைமையில அவங்க உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அப்ப அங்கெல்லாம் குரியர் வராகிறவங்க சாஃப்ட் காப்பியே கொடுத்துருங்க சார் அப்படின்னு கேட்டாங்க. லாஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி தான் நாங்க நிறைய இடத்துல வந்து கேட்டாங்க. அதனால இந்த தடவை அந்த விஷயத்துக்கு கொடுக்குறோம். ஓகேங்களா? சாஃப்ட் காப்பியே கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து வெப்சைட் மூலமாவோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் இமெயில் மூலமாவோ எல்லா கொஸ்டின் பேப்பரையும் சாஃப்ட் காப்பியா வித் ஆன்சர் கீயோட நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஆன்சர் கீ தனியா கொடுத்துருவோம். ஓகே, சாஃப்ட் காப்பி. அப்ப 3 வழிகள்ல நீங்க வந்து உங்க டெஸ்ட் பேட்ச் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த 2 வழிகள் ஆஃப்லைன் சொல்லுவோம். 550 அமௌண்ட் 550 ரூபாய் ஜிபே பண்றவங்க பண்ணிக்கோங்க. இது ஒண்ணு சாஃப்ட் காப்பி மட்டுங்கிறதுனால 300 ரூபாய். ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் அம்சம் சொல்லிட்டேன். அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் உடைய அட்மிஷன் எண்ட்ஸ் ஆன். ஓகேங்களா? நாளைக்கு 27/4/2024 அட்மிஷன் வந்து நம்ம ஸ்டாப் பண்றோம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா எல்லையை மீறி போயிடக்கூடாது, அதுக்காக. இப்போ நான் கொஸ்டின்ஸை காமிச்சிடுறேன் உங்களுக்கு. வந்து கொஸ்டின்ஸ் அப்புறம் வந்து எப்படி எல்லாம் இது இருக்குது. ஓகேங்களா? ஒரிஜினல் OMR TNPSC எப்படி கொடுப்பாங்களோ அதே OMR with இன்ஸ்ட்ரக்ஷனோட, ஓகேங்களா, இன்ஸ்ட்ரக்ஷனோட நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். இது 25 டெஸ்டுக்கான OMR first நம்ம அனுப்பிடுறோம். அடுத்து கொஸ்டின். ஓகேங்களா? ஆன்சருக்கு தனியா இந்த மாதிரி வந்து ஷீட் போட்டு கொடுத்துருவோம். அடுத்து கொஸ்டின் நான் சொன்ன மாதிரி தான் ஒரிஜினல் கொஸ்டின், ஒரிஜினல் கொஸ்டின். ஓகேவா? புக்லெட் மாதிரி சும்மா வந்து பிரிண்ட் போட்டு விடுறது, A4 sheet விடுறதுலாம் கிடையாது. ஒரிஜினல் கொஸ்டின் மாதிரி வித் சீலோட சொல்லிட்டேன். ஓகேங்களா? இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொஸ்டின் ஒவ்வொன்றும் TNPSC நீ எழுதுற மாதிரியே இருக்க போகுது, அவ்வளவுதான். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் செட்டா இருக்கட்டும், கொஸ்டின் பேப்பரை வந்து நம்ம யாரு மைண்ட் செட்ல எடுக்கணுங்கிற எல்லா விஷயத்தையும் ப்ராப்பரா பண்ணி ஒவ்வொரு கொஸ்டினும் பார்த்து பார்த்து நம்ம எடுத்திருக்கோம். ஓகேங்களா? 25 டெஸ்ட்லயே உனக்கு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே புக்லெட் மாதிரி இருக்கும். ஓகே, அப்ப இதை வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான நேர கட்டங்கள் தான் நீங்க இருக்கீங்க. ஓகேங்களா? அதை நீ வாய்ப்பா பயன்படுத்திட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நீ பயணிங்க, அவ்வளவுதான். சொல்லிட்டு எழுதிங்களா, வாங்கி போட்டு நீங்க பாரு எழுதி ஆரம்பிச்சிட்டே இருக்கீங்க. எதை பத்தி நீங்க யோசிக்காத, ஓகேங்களா? ஏன்னா சீக்கிரமா எந்த அளவுக்கு சீக்கிரமா எழுத ஆரம்பிக்கிறோம் அந்த அளவுக்கு எதுவும் லேகா இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால தான். ஓகேங்களா? Thank you.